Tambaram மாநகராட்சியில் புலிக்கொரடு பகுதியில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் அதிக அளவில் வசிக்கிறார்கள் என்பதாலேயே விடியா திமுக ஆட்சியில் அடிப்படை வசதிகள் புறக்கணிக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். போதிய அலுவலர்கள் இல்லாமல் செயல்பட்டு வரும் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் இரண்டாவது சிறந்த மாநகராட்சியாக தேர்வு செய்யப்பட்டு விருதும் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த மாநகராட்சியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிக அளவில் வசிக்கும் புலிக்கொரடு, குன்றுமேடு பகுதியில் எவ்வித அடிப்படை வசதிகளையும் விடிய அரசு ஏற்படுத்தி தரவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். தாம்பரம் மாநகராட்சி மேயரான திமுகவைச் சேர்ந்த வசந்தகுமாரி கமலக்கண்ணனின் சொந்த வார்டான குன்றுமேடு புலிக்கொரடு பகுதியில் வசிக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை ஆட்சிக்கு வந்தவுடன் மறந்து மக்களுக்கு துரோகம் இழைத்துள்ளார். சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி மற்றும் மின்சார வசதி என எதையுமே நிறைவேற்றாமல் வனப்பகுதி என கூறி ஏழை மக்களை விடியா திமுக அரசும் திமுக மேயரும் வஞ்சித்து வருகின்றனர். இனியும் காலம் தாமதிக்காமல் தங்களுக்கு முறையான குடிநீர் வசதி, சாலை வசதி, மின் விளக்கு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
எங்களுக்கு வந்து குடிக்க தண்ணி கிடையாது. ரெட்டலை கட்சி இருக்கும்போது வந்து வாரத்தில் 3 நாள் 4 நாள் தண்ணி வரும். இப்போ வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை கூட குடி தண்ணி வர மாட்டேங்குது. அதையும் எந்த தண்ணி கொண்டாந்து ஊற்றுறாங்கன்னே தெரியல. அதை குடிக்கவும் நல்லா இருக்க மாட்டேங்குது. 10 நாளைக்கு ஒரு தடவை வரதையும் ஒருத்தர் ஒருத்தர் அடிப்பிடி சண்டை போட்டுக்கிறாங்க. பைப்பில் தண்ணி கிடைக்காத. பாத்ரூம் வசதி கிடையாது. பாத்ரூம்பை பூட்டி போட்டாங்க. பொம்பளைங்க மழை காட்டை பக்கம் போனாக்கா திருடன் பயம் திருடன் பயம்னு அது வேற பயம். பாத்ரூமே கிடையாது. இங்கே ஒரு வசதியுமே இல்லை. ரோடு வசதி கிடையாது. எங்கள் ஊரில் புலிகோரில் இருந்த பொம்பளைங்கெல்லாம் 11 மணிக்கு நைட்டில் வேலைக்கு போயிட்டு 11 மணிக்கு வரோம். ரோடு வசதி கிடையாது. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.